நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாடார் சமூகம் எப்படி இருந்தாங்கன்னா, தொட்டா தீட்டு பாத்தா தீட்டுன்னு இருந்தாங்க. அவங்க செருப்பு போட்டு ரோட்ல நடக்கக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, அவங்க பெண்கள் வந்து மேலாடை போடக்கூடாது, இப்படித்தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்திய வளர்ச்சியில ஐம்பது பர்சன்ட்டுக்கு அவங்க தான் காரணம்னு ஆய்வு சொல்லுது. அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்ததுக்கு காரணம் என்ன? அப்ப என் பக்கத்துல ஒரு மனிதர் இருந்தார், அவர் சரவணன், அவர் ஒரு டாக்டர் ஆக்சுவலா. அவங்க சொன்னாங்க, எங்க சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க தாய்மார்கள் தான் சொன்னார். நாற்பது வருஷமா அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருப்பாங்க, எங்களை எழுப்பி விடுவாங்க. அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனா பக்கத்துல உட்காந்து படிக்கண்ணு, படித்தா, படிமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எங்களை. அப்போ உலகத்துல ஒரு சமூக கட்டமைப்பினுடைய மிக முக்கியமான பகுதி யாருன்னா பெண்கள். அந்த பெண்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை அனலைஸ் பண்ணணும். என் புள்ள வருங்காலத்தில் என்னவாக போறான், என் வீட்டில் ஒரு டாக்டர் இருக்காங்க, என் வீட்டில் ஒரு ஜட்ஜ் இருக்கிறாங்க, என் வீட்டில் ஒரு கலெக்டர் இருக்காரு, என் வீட்டில் ஒரு முஃப்தி ஆலிம் இருக்கிறாங்க, என் வீட்டில் ஒரு ஹாஃபிஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கனவுகளை அந்த குழந்தைகளுக்கு நம்ம உருவாக்கணும். கனவுகளை அல்லாட்ட பேசணும், அல்லாட்ட சொல்லணும். குழந்தைகளுக்கு முன்னாடி வீட்டில் பெண்கள் தொழுகணும். எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, எங்க அம்மா தொழுதுட்டு சத்தமிட்டு துவா செய்வாங்க. நாங்க படு பக்கத்துல படுத்திருப்போம். தொழுது காலைல சுபுகுக்கு எங்களை எழுப்பும் போது சொல்லுவாங்க, அத்தா நான் உங்களுக்காக துவா செஞ்சேன், நீங்க தொழுக போகும்போது எனக்காக நீங்க துவா செய்யணும், செய்வீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த பாண்டிங் இருக்குல்ல, இதுதான் வளர்ச்சியின் வெளிப்பாடு. அவங்களுக்கு நல்ல இல்மை கொடு, நல்ல அறிவை கொடு, கெட்ட பழக்கங்கள் இருந்து அவங்கள பாதுகாத்துரு, ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் அவங்கள பாதுகாத்துரு அப்படிங்கிற துவாக்களை அல்லாட்ட பேர் சொல்லி பெற்றோர்கள் அல்லாட்ட கேட்கணும்.